லாபங்கள் நீங்கள் அதாவதுன்றது சேமிக்க போகிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவு நிறைய நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, அதாவது காரு வண்டி மாற்றலான்னு நினச்சிருப்பீங்க, ஒரு இடம் வந்து புதுப்பிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க, ஒரு விஷயத்தை பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறவர் யாருன்னா குரு மட்டும்தான். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா லாபங்கள் வரப்போகும் ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த ஒரு தருணம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் உதயமாகும். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் மனசுக்குள்ளார நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மன உளைச்சலில் ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும்னு நினச்சி பண்ண முடியாமல், ரெண்டாவது நாம் பார்க்குற நேரம் மற்றவங்களோட காரியம் நடக்குது நமக்கு நடக்கலைன்ற ஒரு ஏக்கத்தில் இருந்தவங்களுக்கு, அதாவது எடுத்த ஒரு ஆர்டர் எடுத்த ஒரு கமிட்மெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாமல் கட்டன்றது கஷ்டப்பட்டவங்க, இதே மாதிரி மனசுக்குள்ளார ஒரு இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வண்டி வாகனம் மாற்றலாமா, இல்லை ஏதாவதுன்றது கட்டன்றது நமக்குள்ளார ஒரு மாற்றங்கள். ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே ஒரு சொல்கிற மாதிரி ஒரே மாதிரியே போயிட்டுருக்கிறோமே, ஏதாவது ஒரு வித்தியாசங்களாக இருந்தால் பரவாயில்லன்னு யோசிச்சிங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே உங்களுக்கு குரு பகவான் மட்டும்தான். உங்களுடைய மூளையை ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக்கிறவர் யாருன்னா இந்த குரு பகவான் மட்டும்தான். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா gurupeyarchi பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த gurupeyarchi அப்படின்றது 2025 to 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த gurupeyarchi, அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது எப்படி இருக்க போகுது, சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த gurupeyarchi ஆகக்கூடிய ஒரு தருணம் திருக்கணித முறைப்படி மே மாதம் 11ஆம் தேதி, வாக்கிய முறைப்படி மே மாதம் 14ஆம் தேதி. அப்போ இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எப்போ போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2026வது வருடம் 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் 17 நாட்கள் இன்றைக்கி மிதுன ராசியில் போய் உக்காரக்கூடிய இந்த குரு பகவான் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகிறார். அதே நம்ம தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா விசுவா வசு வருடத்தில் சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார். ரிஷப ராசி, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி பயிற்சி அடையக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்ன அப்படின்றத பார்த்துடலாம். கேது பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய சுக்குரு பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு பூரம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரம் 1 பாதம். அப்போ இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கியது தான் இந்த சிம்ம ராசி. அப்போ இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் நல்லவரா கெட்டவரா அப்படி பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிம்ம ராசிக்கு குரு பகவான் வந்து நட்புக்குரிய ஒரு கிரகம். சிம்ம ராசியில் வந்து குரு உக்காந்தா நட்பாக தான் வந்து உட்காருவார். சரிங்களா? அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய guru peyarchi சிம்ம ராசிக்காரங்களுக்கு 90% வளர்ச்சியை கொடுக்க போகிறார் இப்போ. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி நல்லா இல்லை, rahu ketu peyarchi நல்லா இல்லை. ஏன்னா சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமும் போகிறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு சனி பயிற்சி நல்லா இல்லை. அதே மாதிரி கன்னி ராசியிலிருந்து இன்னைக்கு சிம்ம ராசி உங்கள் ராசிக்கு கேது பகவான் காலச்சுத்தன பாம்பு மாதிரி வரக்கூடிய இந்த கேது பகவானுடைய பயிற்சியும் நல்லா இல்லை. அப்புறம் உங்களுக்கு சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இது ரெண்டையுமே உங்களுக்கு கெட்ட பலன் தான் கொடுப்பான். அப்போ உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குறவர் யாருன்னா முழுக்க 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 பார்த்தீங்கன்னா குரு பகவான் மட்டும்தான். ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல குரு இருந்தார், தொழில் ஸ்தானம் அதாவது ஜீவனஸ்தானத்தில் இருந்தார். ஆனால் இப்போ குரு பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. ஏன்னா 10இல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகமாட்டான். அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2024வது வருடம் இன்றைக்கி 5வது மாதம் 1ஆம் தேதியில் இருந்து 2025வது வருடம் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷ காலமும் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு தொழில் பறி போயிருக்கும், காசு பணம் விரயமாயிருக்கும், நம்பிக்கை நாணயம் கெட்டு போயிருக்கும், குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளார தாய் தந்தைக்குள்ளார நிறைய போராட்டங்கள் கொடுத்துருக்கும். மொத்தத்தில் நம்ம வந்து கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளியுமன்ற மாதிரி ரொம்ப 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 சிரமத்தை கொடுத்துருப்பான். ஏன்னா எந்த கிரகம் வேணாலும் 10ல் வந்து உட்காரலாம், குரு மட்டும் உட்காரக்கூடாது. 10இல் குரு உக்காந்தா பதவி பறிபோகும்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் போய் குரு பகவான் உக்காந்தா நிச்சயமாக வந்து நம்ம செய்கிற இடத்துல அவங்களுக்கு தான் நமக்கு வந்து வேலை வாய்ப்பு நல்லா இருக்குமே தவிர நமக்கு நல்லா இல்லை. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்காது, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இருக்காது, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம்ன்றதே இருக்காது.
ஒரு உதாரணம், மற்றவங்களுக்கு ஒரு லோன் போட்டிருக்கிறாங்க, காசு பணம் கேட்குறாங்க, மற்றவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புனா அவங்க வேலைக்கு நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக நடக்காத வேலை கூட நடக்கும். ஆனால் அதே உங்களுக்கு ஒரு வேலைக்கு போனீங்கன்னா நடக்கிற வேலை கூட நடக்காது. லாபங்கள் நீங்கள் அதாவதுன்றது சேமிக்க போகிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவு நிறைய நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, அதாவது காரு வண்டி மாற்றலாம்னு நினச்சிருப்பீங்க, ஒரு இடம் வந்து புதுப்பிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க, ஒரு விஷயத்தை பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறவர் யாருன்னா குரு மட்டும்தான். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா லாபங்கள் வரப்போகும் ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த ஒரு தருணம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் உதயமாகும். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் மனசுக்குள்ளார நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மன உளைச்சல்ல ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும்னு நினச்சி பண்ண முடியாமல், ரெண்டாவது நாம் பார்க்குற நேரம் மற்றவங்களோட காரியம் நடக்குது நமக்கு நடக்கலைன்ற ஒரு ஏக்கத்தில் இருந்தவங்களுக்கு, அதாவது எடுத்த ஒரு ஆர்டர், எடுத்த ஒரு கமிட்மெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாமல் கட்டன்றது கஷ்டப்பட்டவங்க, இதே மாதிரி மனசுக்குள்ளார ஒரு இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வண்டி வாகனம் மாற்றலாமா, இல்லை ஏதாவதுன்றது கட்டன்றது நமக்குள்ளார ஒரு மாற்றங்கள். ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே ஒரு சொல்கிற மாதிரி ஒரே மாதிரியே போயிட்டுருக்கிறோமே, ஏதாவது ஒரு வித்தியாசங்களாக இருந்தால் பரவாயில்லன்னு யோசிச்சிங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே உங்களுக்கு குரு பகவான் மட்டும்தான். உங்களுடைய மூளையை ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக்கிறவர் யாருன்னா இந்த குரு பகவான் மட்டும்தான். அப்போ இந்த guru peyarchi காலம் கண்டிப்பாக சொல்கிறேன், 2026 6வது மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார இந்த guru peyarchi உங்களை ஒரு மனுஷனாக மாற்றி உங்களுக்கு 4 பேர்த்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வாழணும்னு நினச்சிங்களோ அந்த மாதிரி உட்காரக்கூடிய ஒரு அருமையான ஒரு கிரகம் இந்த குரு பகவான். சரிங்களா? இது நடந்தே தீரும், இதில் மாற்றம் கிடையாது. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? என்னால் முடியாது, என் மனசில் ஒரு பயம் இருந்தது, ஒரு தெளிவில்லாமல் இருந்தேன், குழப்பமாக இருந்தேன், நடக்குமா நடக்காதா, அஷ்டமத்து சனி வேறு வருதுன்னாங்க, அதாவது வந்து ஜென்மத்தில் கேது வருதுன்னாங்க, இதனால பார்த்தீங்கன்னா ஏதோ பயந்துக்கிட்டு இருந்தேங்க, அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை ஒரு தெளிவுபடுத்தி விடுவார் இந்த குரு பகவான். பயப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா இந்த குரு தான். ரெண்டு ஸ்தானத்துக்குமே அற்புதமான ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானமும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் எப்பயுமே உங்களுக்கு அதிபதி இந்த குரு தான். 5ஆம் இடத்துக்கு அதிபதி. 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். 8ஆம் இடம் அப்படின்னா ஆயுள் ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு ஆயுள் நல்லா இருக்கணும், ஹெல்த்து நல்லா இருக்கணும், உடல் உபாதைகள் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடம் நல்லா இருக்கணும்.
அப்போ இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யார்? குரு பகவான் தான். அப்போ 100% நிறையா சிம்ம ராசிக்காரங்களுக்கு, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கஷ்டப்படுறீங்களா, பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் தான். அந்த குரு பகவான் இப்போ பயிற்சியாகி உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வராரு. கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். உங்கள் வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இல்லைன்னு வருத்தப்படுறீங்களா, கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு 2026 6வது மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார உங்கள் வம்சத்தை ஆள்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஆண் வாரிசு கொடுத்துருவார். நீங்கள் பயப்பட வேண்டாம். இல்லைங்க எனக்கு வம்சத்தை ஆள்றதுக்கு எனக்கு ஆண் வாரிசு இருக்குது, எனக்கு ஆசைக்கு பெண் இல்லைன்றீங்களா, கண்டிப்பாக அதுவும் கொடுக்க போகிறார். ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்துக்கு வராரு. இதை விட உங்களுக்கு என்ன நல்ல நேரம் வேணும்? யோசிங்க, தப்பு இல்லை. நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் கடவுள் இல்லை, நான் சாமி இல்லை. நீங்கள் மற்ற இடம் யூடியூப் சேனலில் போய் கூட செக் பண்ணுங்கள், மற்றவங்களும் உங்களுக்கு எப்படி சொல்கிறாங்கன்றதை விசாரிங்க, தப்பு இல்லை. ஏன்னா உங்களுடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. 5ஆம் இடம், லக்னத்துக்கு 5ஆம் இடம் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவான். அப்போ அந்த 5ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து நல்லா இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி உங்கள் லக்னத்துக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி அவர் நல்ல இடத்துல இருக்கிறாரா, நேச்சமாயிட்டாரா, உச்சமாயிட்டாரா, இல்லை கட்டான்றது பகையாக இருக்கிறாரான்னு பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு இடம் நல்லா இருந்தால் போதும், சரிங்களா? திசா புத்தி நல்லா இருந்தால் போதும். அப்போ உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா குரு பார்வை இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியாது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குரு பார்வைன்னா 2, 5, 7, 9, 11. அப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ 11ஆம் இடத்துக்கு போகிறாரு பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு வந்துட்டார். அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு குரு பார்வை வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு திருமண தடையெல்லாம் இருந்தால் கூட விலகிறோம், நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி வர்றதுனால கல்யாணம் பண்ணினீங்க அப்படின்னா சுப விரயம் இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணினீங்க அப்படின்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். அதனால் உங்களுக்கு வந்து குரு 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார், லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார், குரு பார்வையும் வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்குள்ளார நல்ல தெம்பு தைரியத்தை கொடுத்துட்டாரு. கண்டிப்பாக சொல்கிற ஒரு விமானம் நமக்கு போயிட்டுருக்குது அப்படின்னா அந்த விமானம்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா பாதை இருக்கிற வரைக்கும் தானே போகுது. அதுக்கு மேலே பாதை கட்டாகி போச்சு, அதுக்கு பயணம் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினச்சா நம்ம ஜெயிக்க முடியாது. அந்த பாதை கட்டானதுனால தான் அதை பறக்க தொடங்கினது, அது ஜெயிக்க பார்த்தது. அதுபோல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயணம் பாதை முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே பறக்க போகிறீங்க, சிறகு விரித்து விரிக்கி பறந்து பறக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. இது குரு ஒன்றே போதும் உங்களுக்கு எல்லாமே, புரியுதுங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுடைய ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நல்லாயிருக்கும். ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால், சம்மதம் இருந்தால் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இது போக உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசில் இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.